ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்குது. இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த பெக்கோ சமனிட்ட இருந்து இலங்கையைச் சேர்ந்த ஒரு உயர் அதிகாரி ஒவ்வொரு மாதமும் 3.5 லட்சம் ரூபாய் பணம் பெற்றிருக்கிறார். 2022ஆம் ஆண்டிலிருந்து இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு போன மாதம் மட்டும் இந்த பணம் வழங்கி வைக்கப்பட்டிருக்குது. அப்படி யார் அந்த அதிகாரி, என்ன காரணத்துக்காக இந்த பணம் இவருக்கு லஞ்சமாக வழங்கி வைக்கப்பட்டிருக்குது என்று சொல்லி இன்றைக்கு சகல தகவல்களுமே வெளியாக இருக்குது. அதே போல இப்ப விசாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஆனந்தன் வழங்கின தகவல்கள்ல இருந்து இன்றைக்கும் ஒரு தமிழறிஞர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர்கள்ட்ட இருந்து இதற்கு பின்னணியில செயற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நீண்ட குழுவினுடைய பெயர் பட்டியல் வெளியாக இருக்குது. அது மட்டுமல்லாம லசந்த விக்ரமசேகரவனுடைய கொலையாளி அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். வருகிற 30ஆம் தேதியிலிருந்து ஒட்டுமொத்த இலங்கை சார்ந்தும் ஒரு புதிய நடவடிக்கை ஆரம்பமாகுது. ஆக இவையெல்லாம் என்ன பற்றித்தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இப்ப இந்த கெகல் பத்ர பத்மவினுடைய குற்ற கும்பல் கைது செய்யப்பட்ட பிறகு இவர்களுக்கு இலங்கையிலிருந்து உதவி இருக்கக்கூடிய இலங்கையைச் சேர்ந்த அரசு அதிகாரிகள் சிக்க வழிகட்டிருக்கிறார்கள். இதுல முதற்கட்டமாக இந்த இசாரா செவ்வந்தியை ஒளித்து வைத்திருந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில ஒரு போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டவர். இதற்கு பிறகு இப்ப இரண்டாவது நபராக இலங்கையினுடைய ஒரு திணைக்கள முன்னாள் தலைவர் சிக்கியிருக்கிறார். என்ன நடந்திருக்குண்டா, இந்த பெக்கோ சமனுக்கு சொந்தமான 2 அதிசொகுசு பேருந்துகள் மீட்கப்பட்டது. இதுல ஒன்று இப்ப கட்டநாயக்காவுக்கு அருகிலிருந்து இயங்கி வருகிற இந்த சுற்றுலாத்துறை சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு வாடகைக்கு விடப்பட்டிருந்தது. மற்ற பேருந்து கொழும்புக்கும் மொனராகலைக்கும் இடையில பயணிகள் போக்குவரத்து சேவையில் ஈடுபட்டிருக்குது. இப்படி இந்த பேருந்தை இப்ப சிலாபம் மாதம்பே பகுதியில் வசிக்கக்கூடிய ஒரு பணக்கார தொழிலதிபருடைய உதவியோட தான் இந்த பெக்கோ சமன் வாங்கியிருக்கிறார். இதற்கு பிறகு அதற்கான பயண வழித்தட அனுமதியை பெற்றுக் கொள்றதுக்காக 2022ஆம் ஆண்டு இந்த பயணிகள் போக்குவரத்து சபையினுடைய தலைவராக இருந்தவரோட பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு அதுல இறுதியாக அந்த தலைவருக்கு ஒவ்வொரு மாதமும் 3.5 லட்சம் ரூபாய் பணம் லஞ்சமாக வழங்கணும் என்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில இந்த பெக்கோ சமனுடைய பேருந்துக்கு பயண வழித்தட அனுமதி வழங்கி வைக்கப்பட்டிருக்குது. இதன் பிரகாரம் 2022ஆம் ஆண்டிலிருந்து இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு போன மாதம் மட்டுமே இந்த பணங்கள் வழங்கி வைக்கப்பட்டிருக்குது. இப்படி மொத்தமாக 12 மில்லியன் ரூபாய்களுக்கு மேல இவருக்கு பணம் வைப்பு செய்யப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய மோசடி. இந்த விடயங்கள் எல்லாமே உறுதி செய்யப்பட்டு இப்ப அந்த அதிகாரியும் அடையாளம் காணப்பட்டு அவரை கைது செய்யறதுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுது. இப்படி இருக்கேதான் இந்த இசாரா செவந்திக்கும் இப்ப வெளிநாட்டுல தலைமறைவாக இருக்கக்கூடிய இன்னமும் கைது செய்யப்படாத இலங்கையினுடைய பாதாள உலக குழு உறுப்பினர் மதுகம ஷஹானுக்கும் இடையில வேற ஏதாவது தொடர்புகள் இருக்குதான்னு சொல்லி விசாரிக்க இன்றைக்கு இன்னும் ஒரு விடயமும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குண்டா, இந்த இசாரா செவ்வந்தி நீதிமன்றத்தில் துப்பாக்கி சூடுகளை மேற்கொண்டு போட்டு இலங்கையில தலைமறைவாக இருக்க இந்த மதுகம ஷஹான் தான் அவருக்கு தேவையான சகல பண உதவிகளையும் செய்திருக்கிறார். இவர் சொல்லித்தான் இந்த இஷாரா செவ்வந்திய பிரியங்கா என்று சொல்லப்படுகிற பெண் தன்னுடைய வீட்டில வெளிப்பண்ண பகுதியில மறைத்து வைத்திருந்து அடுத்த நாள் அதே வெளிப்பண்ண பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பெண் தொழிலதிபர் என்று சொல்லப்படுகிற சஜித் தினுசா என்று சொல்லப்படுகிற பெண்ணுடைய வீட்டில் 52 நாட்கள் மறைத்து வைத்திருந்தவராம். இதற்கு பிறகு அங்க இருந்து ரேணுகா சாந்தி என்று சொல்லப்படுகிற பெண்ணும் அவருடைய கணவர் ஆனந்த் உபாலி என்று சொல்லப்படுகிற நபரும் சேர்ந்து இந்த இஷாரா செவ்வந்தியை ஒரு காரில் ஏற்றி கொண்டுதான் மித்தனிய பகுதிக்கு கொண்டு போயிருக்கிறார்கள். இப்படி இந்த ஆனந்த் உபாலி என்று சொல்லப்படுகிற நபர் மேல ஏற்கனவே ஒரு கொலை குற்றச்சாட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இதற்கு பிறகு மித்தனியாவில இருந்து மாங்குளம் பகுதிக்கு கொண்டு வந்தது கஷுன் என்று சொல்லப்படுகிற நபர் என்றும், மாங்குளத்தில இருந்து கிளிநொச்சிக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் கொண்டு வந்தது இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த ஏபி ஆனந்த் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இதற்கு பிறகு இவர்கிட்ட நடத்தின விசாரணைகள்ல இருந்து இன்றைக்கும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் சிக்கியிருக்கிறார். என்ன நடந்திருக்குண்டா, இந்த இளைஞன் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு போதைப் பொருள் கடத்தல்கள் ஈடுபடக்கூடிய நபர் என்றும், இதன் பிரகாரம் இன்றைக்கும் ஒரு கடத்தல் சம்பவம் நடைபெற போறதாக இந்த ஏபி ஆனந்த் கொடுத்த வாக்குமூலத்தை வச்சுக்கொண்டு அந்த இளைஞன் ரகசியமாக கண்காணிக்கப்பட்டு இன்றைக்கு போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்படி கைது செய்யப்படும் போது அவர்கிட்ட இருந்து 10 கிலோகிராமுக்கு மேலதிகமான கேரள கஞ்சாவும் மீட்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே ஒவ்வொருத்தராக சிக்க வழிகிட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இப்படி கைது செய்யப்படுகிற நபர்களுக்கான விசாரணை, அந்த தண்டனைகள் குறித்து கேள்வி எழுப்பும் போது இலங்கையினுடைய நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இப்ப கைது செய்யப்பட்ட இந்த கெகல்பத்ர பத்மியினுடைய குழு, அதே போல யாழ்ப்பாணம் ஆனந்தன், இசாரா செவ்வந்தி என்று சொல்லி இந்த ஒட்டுமொத்த பாதாள உலக குழு உறுப்பினர்களும் தங்களுக்கு பின்னணியில இருந்த, தங்களோட தொடர்புல இருந்த பல நபர்களுடைய பெயர்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பெயர்கள், அந்த நபர்கள் எல்லாம் யார் என்று சொல்லி கூடிய விரைவில் நாங்கள் பாராளுமன்றத்தில் வைத்து வெளிப்படுத்த போறதாக இலங்கையினுடைய நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சொல்லியிருக்கிறார். இதற்கு பின்னணியில் இவர்கள் அனைவருமே கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிரான தண்டனைகள் வழங்கப்படும். அது மட்டுமல்லாம அவர்களுக்காகவே ஒரு புதிய சிறைச்சாலையும் கட்டப்படும் என்று இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே மிகச்சிறப்பு. ஏனென்று சொன்னா, அண்மையில ஒரு மாத கால பகுதிக்குள்ளதான் இப்படி கைது செய்யப்படுகிற இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள், கொலை குற்றச்சாட்டுகள் என்று சொல்லி இவர்கள் அனைவரையும் விசாரிக்கிறதுக்காக இலங்கையில ஒரு தனி நீதிமன்ற பிரிவு உருவாக்கப்படும் என்று சொல்லப்பட்டு இப்ப அதற்கான வேலை திட்டங்கள் ஆரம்பமாகி இருக்குது. இதால இந்த குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று, அதே நேரம் இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், சமூக விரோத செயற்பாட்டில் ஈடுபடக்கூடிய நபர்கள் எல்லாமே மிக விரைவாக தண்டனைக்குள்ளாவார்கள் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரவுடைய அரசாங்கம் தெரிவித்திருந்தது. இதை வச்சுக்கொண்டுதான் இந்த மாதம் 30ஆம் தேதியிலிருந்து இந்த போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு தேசிய வேலை திட்டம் ஆரம்பிக்கப்படுது. இதால முன்னெடுக்கப்பட போகிற இந்த அதிரடியான கைது நடவடிக்கைகளுக்கு பயந்துதான் இப்ப இலங்கையினுடைய எதிர்க்கட்சிகள் இருக்கக்கூடிய நபர்களும் நாடாளுமன்றத்துக்கு வெளியில இருக்கக்கூடிய முன்னாள் அரசியல் தலைமைகளும் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக கருத்து வெளியிட வெளிக்கிட்டிருக்கார்கள் என்று சொல்லி இந்த நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு பக்கம் சூடு பிடித்துக் கொண்டிருக்கதான் இப்ப 2 நாட்களுக்கு முன்னுக்கு படுகொலை செய்யப்பட்ட இந்த லசந்த விக்ரமசேகரனுடைய கொலையாளியும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். இவர் யார் என்று சொன்னா, வழமையாகவே இந்த கொலை சம்பவங்களுக்கு பின்னுக்கு தொடர்புபடுகிற இலங்கையினுடைய ஒரு முன்னாள் இராணுவத்தினர். இவருக்கும் இந்த பண ஒப்பந்தம் பேர பேசப்பட்டுத்தான் இந்த கொலைக்காக இவர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். இரண்டு நபர்கள் ஒரு மோட்டார் சைக்கிள்ல வருகை தந்து அதுல கொலையாளியாக வருகை தந்திருக்கக்கூடியவர் தான் இந்த முன்னாள் இராணுவத்தினர் என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அங்கிருந்து கிடைத்த இந்த சிசிடிவி கேமராக்களுடைய உதவிகளுடையும் இவர்கள் பயணித்திருக்கக்கூடிய பாதையில் இருந்த இந்த கண்காணிப்பு கருவிகளுடைய உதவிகளோடையும் அவர்கள் பயணித்த பாதை, அந்த மோட்டார் சைக்கிள் சென்ற பாதை கண்காணிக்கப்பட்டு அவர்களுடைய இருப்பிடத்திலிருந்து அவர்களுடைய சகல தகவல்களும் திரட்டப்பட்டிருப்பதாகவும் இந்த நபர் இன்றைக்கு அல்லது நாளைக்கு தினம் கைது செய்யப்படுவார் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இருந்தாலும் இந்த கொலைக்கு பின்னணியில இப்ப அரச தரப்பு மேல ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்குது. நீங்கள் எல்லாருமே இந்த சமூக வலைத்தளத்துல பார்த்திருக்க கூடும், இலங்கை அரசாங்கத்துக்கு இந்த லசந்த விக்ரமசேகரவால ஒரு பாதுகாப்பு கடிதம், அதாவது எனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்குது, ஒரு நபரால நான் கொல்லப்படலாம் என்று சொல்லி ஒரு கடிதம் எழுதப்பட்டு கூட அவருக்கு ஏன் பாதுகாப்பு வழங்கப்படலை என்றுதான் இப்ப முன்வைக்கக்கூடிய ஒரு பிரதான கேள்வி. இது சார்ந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னா, இந்த பாதுகாப்பு கோரிக்கை கடிதம் கிடைத்த உடனே இலங்கையினுடைய போலீஸ் மாதிபரால அந்த துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அதிகாரிக்கு அதற்கான தகவல்கள் எல்லாமே வழங்கப்பட்டிருக்குது. இருந்தாலும் இதற்குள்ள என்ன சிக்கல்கள் ஏற்பட்டது என்று சொல்லி இப்ப விசாரிக்கப்படுது. ஒரு பொதுவான பார்வை என்னன்னு சொன்னா, இவர் இந்த லசந்த விக்ரமசேகர மிதிகம லசா என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஒரு முன்னாள் குற்றவாளி. இவருக்கும் இப்ப நீதிமன்றத்தில் சிறைக்காவலில் வைக்கப்பட்டிருக்கிற இந்த ஹரக்கட்டாவுக்கும் இடையில நெருங்கின தொடர்புகள் இருக்குது. இவரை படுகொலை செய்ததாக கூறப்படுகிற இந்த மிதிகம ருவான் கூட இந்த மிதிகம லசாவனுடைய ஒரு பழைய கூட்டாளி. இவர்கள் இருவரும் சேர்ந்து பல சம்பவங்களை செஞ்சிருக்கிறார்கள். ஒரு கொலை குற்றச்சாட்டின் கீழே கூட இவர் குற்றம் சாட்டப்பட்டவர். இதால தான் இந்த நபர் இலக்கு வைக்கப்பட்டவர் என்று சொல்லி இப்ப சமூக தரப்புல ஒரு பரவலான கருத்துக்கள் இருக்குது. அப்படி இருக்க ஒரு பாதிக்கப்பட்ட நபருக்கு தான் பாதுகாப்புகள் வழங்கப்படுமே தவிர ஒரு குற்றவாளிக்கு, இலங்கையினுடைய நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கோ அல்லது பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு நபருக்கு பாதுகாப்புகள் வழங்கப்படலாமான்னு கேட்டா கிடையாது. அவர்கள் தங்களுக்கு பாதுகாப்பு வேணும் என்று சொன்னா நீதிமன்றத்தில் முன்னிலையாகி தாங்கள் செஞ்சிருக்கக்கூடிய சகல விடயங்களையும் ஒப்புக்கொண்டு அவர் நீதிமன்றத்தின் மூலமாக பாதுகாப்பு பெற்றிருக்கலாமே தவிர இப்படி பாதுகாப்புகள் பெற முடியுமா, அதை வழங்க முடியுமான்றது இன்றைக்கு பல சந்தேகங்கள் எழுப்பி இருக்குது. இது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மிக முக்கியமாக இப்ப இலங்கையில கைது செய்யப்பட்டிருக்க இந்த போதைப் பொருள் கும்பலை ஏன் இதற்கு முன்னுக்கு இருந்த எந்த ஒரு அரசாங்கமும் கைது செய்யல? சொல்ல போனா இப்ப நாங்கள் கேள்விப்படுகிற இந்த கெகல் பத்ர பத்மே, கொமாண்டோ ஷலிந்து, இசாரா செவ்வந்தி என்று சொல்லி இந்த பெயர் பட்டியலை நாங்கள் இதுக்கு முன்னுக்கு கேள்விப்பட்டதே கிடையாது. ஆனா அவர்கள் தொடர்ச்சியாக குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்கள் தான் இலங்கைக்குள்ள போதைப் பொருளையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். இவர்கள் தான் இலங்கைக்குள்ள ஆயுத கலாச்சாரத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட கும்பலை ஏன் இதற்கு முன்னுக்கு இருந்த அரசாங்கங்கள் கண்டுகொள்ளவில்லை என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இதற்குள்ள எப்படியான ரகசியங்கள் எல்லாம் இருக்கலாம் என்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.